அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது ஜூன் மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி அமாவாசை நிகழுது. இந்த வைகாசி அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கை ஒரே ரிஷப ராசியில் நடைபெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஐந்து கிரகங்கள் வந்து ஒரே ராசியில் சேர்க்கை நடைபெறக்கூடிய பட்சத்தில் கிரக நிலைகளில் பார்த்தீங்க அப்படின்னா சில மாற்றங்கள் ஏற்படும். கிரக பெயர்ச்சிலையும் பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள் ஏற்படும். இதன் காரணமாக பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கிரக சேர்க்கையானது, அதாவது ஒரே ராசியில் ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கையானது எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, மொத்தத்தில் ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, பலன்கள் என்ன, பாதகமற்ற நிலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் சனி பகவான், பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் ராகு, ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், சூரியன் குரு, லாபஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் தேதி புதன் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணாம் தேதி சுக்கிர பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறாம் தேதி அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றில் போட்டாலும் அளந்து போட வேண்டும் என்பதற்கேற்றவாறு எதை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய லாப நஷ்டங்களை கணக்கிடக்கூடிய குணமுடைய உங்களுக்கு இந்த மாதம் வீண் வாக்குவாதங்கள் அகலக்கூடிய காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. மனதில் உற்சாகம் ஏற்படுங்க. ஆனாலும் வீண் பகை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. நண்பர்களிடம் இருந்து பிரிய வேண்டிய நிலையும் உருவாகலாம். கௌரவ பங்கம் ஏற்படாமல் கவனமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
குடும்பத்தில் ஏதாவது சிறு சிறு சண்டைகள் ஏற்படலாங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகள் பற்றிய கவலை உண்டாக பெறுங்க. சகோதரர்கள் தகப்பனாரிடம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகளும் உருவாகலாம். பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கடன் கொடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. வாகன வசதி உண்டாக பெறும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நன்மையை தரும். நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாகவே இருக்குங்க. எதுலையுமே நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது சில நேரத்தில் தாமதப்படதாங்க செய்யும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு குறிக்கோளற்ற வீண் அலைச்சல், கூடுதல் உழைப்பும் இருக்கலாம். சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைவீங்க. அலுவலக விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளித்து விடுவீங்க. மேலிடத்துல மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாம தடுக்குங்க. பெண்களுக்கு சமையல் செய்யும் பொழுது கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எதிலையுமே எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குடும்பத்திற்கும் நல்லது. அதே மாதிரி கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும். எதிர்பார்த்த தனவரவு கிடைக்கப்பெறும். உங்களின் திறமை பளிச்சிடும். அரசியலில் உள்ளவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பயணங்கள் மூலமாக காரிய அனுகூலம் உண்டாகும். ஆனாலும் எதிலையுமே எச்சரிக்கையாக பேசுவது நல்லது. மாணவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருப்பது அவசியம். பாடங்களை கவனமாக படிப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கப்பெறும். பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகலாம். அவர்களின் ஆதரவும் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறுங்க. செலவுகள் ஏற்படும். பயண சுகம் கிடைக்கப்பெறும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படலாம். இந்த மாதம் தேவையான பண உதவியும் கிடைக்கப்பெறலாம். மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருப்பது அவசியமாகிறது. முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவாங்க. எதுலேயுமே எச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த மாதம் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுல தாமதங்கள் உண்டாகலாம். எதிர்பாராத பண வரத்தும் உங்களுக்கு ஏற்படுங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல நீங்க கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்ப்புகள் அனைத்துமே விலகப்பெறுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. எந்த விஷயத்திற்கு எடுத்தாலும் நீங்க கோபப்படுவதை சற்று குறைத்து கொள்ளுங்க. எது நல்லது கெட்டது அப்படின்னு ஆராய்ந்து செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லவையாகவே அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணிபுரிபவர்களை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை பெறுவாங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு.
வேலையை மாற்ற திட்டமிடுபவர்களுக்கு மாதத்தின் நடுப்பகுதியில் நல்ல வாய்ப்பு கிடைக்கப்பெறும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. கூட்டு வணிகம் செய்தால் கூட்டாளரின் முழு ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையில சூழ்நிலைகள் சற்று மோசமாகத்தாங்க இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே வேறுபாடுகளும் அதிகரிக்கலாம். பண விஷயத்துல இருந்து இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு உங்களுக்கு சுபம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறுங்க. இருப்பினும் செலவுகள் அதிகரிக்கிறதுனால பிரச்சனைகளை சந்திக்கலாம். அதனால பட்ஜெட்டை மனதில் வைத்து செலவழித்தால் நன்றாக இருக்கும். ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையுடன் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியமாகிறது. காலநிலை மாற்றத்தால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதே சமயம் பணி புரிபவர்களுக்கு சவாலாகத்தாங்க இருக்கும். சிறிய வேலைகளை கூட கடின உழைப்புடனும் அர்ப்பணிப்புடனும் செய்வீங்க. வேலை தொடர்பாக நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய ரகசிய எதிரிகளிடம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய இமேஜை கெடுக்க அவர்கள் முயற்சி செய்யலாம். வியாபாரிகளின் நிதிநிலை வலுவடைய ஆரம்பிக்கும். இந்த மாதத்துல புதிய வருமான ஆதாரங்களையும் உங்களால் பெற முடியும். கூட்டு வியாபாரம் செய்தால் கோபம் மற்றும் மோதலை தவிர்க்க அறிவுறுத்தப்படுறீங்க. அதே மாதிரி இந்த மாத நடுப்பகுதியில் நீங்கள் எந்த வியாபார முடிவை எடுத்தாலும் நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. பண விஷயங்களில் அதிர்ஷ்டத்தின் ஆதரவு உங்கள் பக்கம் இருக்குங்க. இந்த மாதம் வங்கி இருப்பு சற்று அதிகரித்து காணப்படலாம். இருப்பினும் உங்களுடைய தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா அது பட்ஜெட்டை கெடுத்துடும். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். இந்த மாதத்தில் ஆரோக்கியம் தொடர்பான சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். அவசரமாக எந்த வேலையையும் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு மிகவும் சவாலானதாகவே இருக்குங்க. தேவையற்ற கவலைகளால் குழப்பி குழம்பப்படுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலைகளில் சரியாக கவனம் செலுத்த முடியாத நிலையும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். ஆரோக்கியம் மற்றும் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. பண விஷயத்தில் மாதத்தின் தொடக்கம் சாதகமாக இருக்காது. நிதி இழப்பு ஏற்பட சிலருக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் கடன் சுமையும் அதிகரிக்கலாம். மாதத்தின் நடுப்பகுதியில் உங்களுக்கு நெருக்கமான ஒருவரிடமிருந்து பண உதவி கிடைக்கப்பெறும். இது தவிர உங்களுக்கு புதிய வருமானம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்பவர்களுக்கு சில கடினமான பணிகள் ஒதுக்கப்படலாம். கடின உழைப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் உங்களுடைய வேலையை செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். குடும்பத்திற்கு போதுமான வரவு உங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடின உழைப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் உங்களுடைய நீங்கள் வேலையை செய்யக்கூடிய பட்சத்தில் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. வியாபாரத்தில் சூழ்நிலைகளும் சாதகமாகத்தான் இருக்கும். குடும்பத்திற்கு போதுமான நேரம் கொடுக்க முடியாமல் போகலாம். குறிப்பாக உங்களுடைய துணையுடனான உங்களுடைய உறவு சில நேரத்தில் மோசமடையக்கூடும். அதே சமயம் வாழ்க்கையில் பல சாதகமான மாற்றங்களும் காணப்படத்தாங்க செய்யும். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மற்றும் சிறிய முடிவுகளை கூட மிகவும் புத்திசாலித்தனமாக நீங்கள் எடுப்பீங்க. நிதி விஷயங்களில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வருமானம் அதிகரிக்குங்க. சொத்து, வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்க திட்டமிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பம் நிறைவேற ஆரம்பிக்கும். பணிபுரிபவர்களின் மரியாதை அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளினுடைய முழு ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. வணிகர்கள் சட்ட விஷயங்கள்ல மிகவும் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுறீங்க.